அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல நம்ம இன்றைக்கு பார்க்க போறது வந்து மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்துல, அதாவது ஆங்கிலத்துல Electromagnetic Waves அப்படிங்கிற சாப்டர்ல நம்ம ஒரு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் பார்க்க போறோம். Physics ல என்ன கொஸ்டின் சார் அப்படின்னு சொன்னா, மின்காந்த அலை ஒன்று எதிர்க்குறி எக்ஸ் அச்சு திரையில் திசையில் பரவுகிறது. எதிர்க்குறி எக்ஸ் அச்சு திசையில் பரவுகிறது. அதனுடன் இணைந்த மின்புலம் மற்ற மற்றும் காந்த புலங்களை பின்வரும் அவற்றுள் எந்த சமன்பாட்டை பயன்படுத்தி குறிப்பிடலாம்? நமக்கு தெரியும், மின்காந்த அலைகள்னு சொன்னாலே அது ஒரு குறிப்பிட்ட திசையில் பரவும், சரியா? அது வந்து எக்ஸ் அச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மின்காந்த அலைகள் எப்படி உருவாகுது? மின்புலம் மற்றும் காந்தப்புலம். அந்த மின்புலம் மற்றும் காந்தப்புலம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொன்னா, அதான் அதுக்கு உண்டான சமன்பாட்டை இங்க கேட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாலு தெரிவுகள், நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. E is equal to E naught I மற்றும் B is equal to B naught K. அப்புறம் E is equal to E naught K, B is equal to B naught J. E is equal to E naught I, B is equal to B naught J. E is equal to E naught J, B is equal to B naught J. இந்த நான்குல எது சரியானது? ஸோ மின்காந்த அலை வந்து இங்க எதிர்க்குறி எக்ஸ் அச்சு திசையில் பரவுகிறது. மின்காந்த அலையினாலே அது மின்புலம் மற்றும் காந்தப்புலங்களால் ஆனது. அது மட்டுமல்ல, நமக்கு இன்னொரு விஷயமும் தெரியும். இந்த மின்புலம், காந்தப்புலம், மின்காந்த அலை பரவும் திசை, இந்த மூன்றுமே ஒன்றுக்கொன்று செங்குத்து திசையில் பரவும். இங்க மின்காந்த அலை சொல்லிட்டாங்க, எதிர்க்குறி எக்ஸ் அச்சு திசையில் பரவுகிறது. இந்த எக்ஸ் அச்சு திசைக்கு யூ அலகு வெக்டார், அதாவது யூனிட் வெக்டார்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து ஐ நமக்கு தெரியும். So I is a unit vector for x direction. ஜேங்கிறது அது அலகு வெக்டார் எதுக்கு? ஒய் திசைக்கு, ஒய் அச்சுக்கு. கேங்கிற அலகு வெக்டார் வந்து இசட் அச்சுக்கு நமக்கு தெரியும், சரியா? இப்ப இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும். அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய இயும் பியும் வந்து எப்படி இருக்கணும்? ஜே மற்றும் கே திசையில் இருக்கணுமே. ஜே மற்றும் கே அலகு வெக்டார்களோடு இருக்கணும், ஐலோட இருக்கக்கூடாது. ஏன்னா ஐ வந்து எக்ஸ் அச்சு ஐ, சரியா? இங்க பாத்தீங்கன்னா இ நாட் ஐ இருக்கு, இ நாட் ஐ இருக்கு, இங்க பி not I இருக்கு. இந்த மூணுமே கிடையாது. இந்த பியை பாத்தீங்கன்னா E naught K, E is equal to E naught K மற்றும் B is equal to B naught J. J K இருக்கு இல்லையா? அதனால இதுதான் சரியான விடையாக தான் போட்டிருக்கு. மின்புலம் மற்றும் காந்த இ மற்றும் காந்தப்புலம் பி ஆகியவை ஜே மற்றும் கே அலகு வெக்டார் கொண்ட ஒய் மற்றும் இசட் திசையில் செயல்படும். எனவே E is equal to E naught K மற்றும் B is equal to B naught J என்பது சரியான விடை. இரண்டாவது தெரிவு option B is the right answer for this question. ஓகேயா? Very simple question. இந்த கான்செப்டை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டால், இல்லைன்னு சொன்னா கஷ்டமாயிடும். ஓகேயா? சரி, it's very simple question. நம்ம வந்து இதே மாதிரி மின்காந்த அலைகள் எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ்ல இந்த பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நம்முடைய அடுத்த காணொளியில நாம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகேயா?